shanmuka Navagraha pamalai”- ஆறுமுகன் புகழை அன்றாடம் போற்றிடவே ஏறுமுகம் கிடைக்கும் சேரும் புகழ் ஏராளம்! ஒன்பான் கிரமுமே ஓடிவந்து காப்பாற்றும் கண்ணான வேழமுகம் காப்பு செப்பும் சிலம்புரியின் சிங்காரம் தந்த கவி சுப்பிரமணியனுக்கு தூதாகும்! அப்புறமாய் ஒன்பான் கரிமுகமே ஓங்காரம் கேட்டவுடன் இன்பமெல்லாம் கூட்டும் இனி! சூரிய திசை: ஆறிரு கரங்கள் கொண்டு அடியார்க்கு அருள் வழங்கி சீரிய வாழ்வு நல்கும் செந்திலே பழனிவேலா! சூரிய திசையிலே உன்னை துதித்திட்டேன் காக்க வாராய்! காரியம் யாவினுக்கும் கை கொடுத்து உதவுவாயே! சந்திர திசை: இந்திரன் முதலானோர்கள் இளமையாய் விளங்கும் உந்தன் மந்திரம் சொல்லி நல்ல மகத்துவம் பெற்றது உண்டு! சந்திர திசையில் உன்னை சந்தித்து போற்றுகின்றேன்! வந்திடும் செல்வமெல்லாம் வரத்தினால் வழங்குவாயே! செவ்வாய் திசை: ஔவைக்கு நெல்லி தந்தாய்! அருணகிரிநாதருக்கும் திவ்விய காட்டி தந்தாய்! திருவருள் கொடுப்பதற்கே செவ்வாயின் திசையில் உன்னை சேவித்து போற்றுகின்றேன்! வையகம் புகழும் நல்ல வாழ்க்கையை வழங்குவாயே! புதன் திசை: கதம்பமும் முல்லை மல்லி கனிவுடன் சூடும் கந்தா சதமென ஆயுள் நல்கி சகலமும் அருளுவாயே! புதன் திசை நடக்கும் நேரம் போற்றி நான் வணங்குகின்றேன்! இதம் தரும் வாழ்வை நல்கி இன்பத்தை வழங்குவாயே! வியாழ திசை: ஆறுமுகம் கொண்ட செல்வா! அழகிய வள்ளி நேசா! பெருமைகள் வழங்கி நாளும் பிறர் போற்றும் வாழ்க்கை ஏற்க குரு திசை நடக்கும் நேரம் குமரனை வணங்குகின்றேன்! திருவருள் தருவதோடு செல்வாக்கும் அருளுவாயே! சுக்கிர திசை: தக்கதோர் வாகனங்கள் தனி இல்லம் மனைவி மக்கள் அக்கறை கொண்டு நாளும் அசுரகுரு வழங்குமென்பார்! சுக்கிர திசையில் நாளும் சுப்பிரமணியன் உன்னை சிக்கென பிடித்ததாலே சிறப்பெல்லாம் வழங்குவாயே! சனி திசை: பிணியெல்லாம் அகல வேண்டிய பெரும் பொருள் கிடைக்க வேண்டி அணிதிகழ் வாழ்வு வேண்டி அல்லல்கள் அகல வேண்டி சனி சென்னும் திசையில் நாளும் சண்முகா உன்னை துதித்தேன்! கனிவுடை தெய்வம் நீயே காட்சி தந்தருளுவாயே! ராகு திசை: நாகமாய் வடிவில் நின்று நடந்திடும் தோஷம் நீக்கி போகத்தை வழங்குவதற்கே பூமியில் அருள் கொடுக்கும் ராகு என்னும் திசையில் உன்னை இருகரம் கூப்பி வணங்குகின்றேன்! பாகென இனிக்கும் கந்தா 16 பேரும் தாராய்! கேது திசை: ஆதரவு வழங்குவதற்கும் அண்டிய வழக்கு எல்லாம் தீதின்றி மாறுவதற்கும் திறமைகள் தெரிவதற்கும் கேது திசையில் உன்னை கீர்த்தியாய் வணங்குகின்றேன்! சாதனை செய்த வேலா சண்முகா அருளுவாயே!